ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா இந்த டெஸ்ட் தொடரை இந்தியா தான் வெல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலிய நட்சத்திர வீரர் ஷேன் வாட்சன் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் குறித்தும் அப்புறம் இந்தியா ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சது குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஷேன் வாட்சன் அவர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பேட்டியில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக சொன்னோன்னா ரொம்ப வலுவாக இருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் வந்து ஆஸ்திரேலியாவே டாமினேஷன் பண்ணுறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய அணிக்கிட்ட குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, குவாலிட்டியான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க, யங் டீம் கொண்ட அணியாக இருக்காங்க. அதுதான் பெரிய அட்வான்டேஜாக இருக்குது இந்திய அணி வெற்றிக்கு. கண்டிப்பாக பிங்க் பால் டெஸ்ட்லேயும் அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்துவாங்க. அவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு அணியை எடுத்துகிட்டு வந்து ஆஸ்திரேலியாவுக்கு தொல்லை கொடுப்பாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக ஆஸ்திரேலியா விட இந்திய அணிக்கு தான் நிறைய இந்த தொடரை வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் ஷெயின் வாட்சனே ஓப்பனாக சொல்லியிருக்காப்புல. எஸ், ஷெயின் வாட்சன் சொன்னோன்னே ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், எனக்கு அந்த சிஎஸ்கே கிட்ட ஃபைனல் ஆனார் பாருங்கள், முட்டியில் ரத்தம் வந்து அதுதான் ஞாபகம் வருது. ஏன்னா ஷெயின் வாட்சன் அந்த அளவுக்கு ஒரு லெஜெண்ட். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கோசரம் சூப்பராக கூட விளையாடி கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த சீரீஸில் சுத்தமாக இல்லை, ஃபைனல் வந்து ரத்த ஒழுவு அடிச்சார், அது என்றைக்கும் மறக்க மாட்டோம். நம்ம வாட்சன் இந்த மாதிரி இந்திய அணி குறித்து பேசியிருக்கிறது உண்மையாக மகிழ்ச்சிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்படி அவர் சொல்கிற மாதிரி எல்லாமே கரெக்ட் தாங்க. ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸு குவாலிட்டியாக இருக்காங்க. இத்தனைக்கும் குவாலிட்டியான ஸ்பின்னர் அஸ்வின் ஜடேஜாலாம் பெஞ்சில் உட்கார வச்சுருக்காங்க. ஸ்பின்னர்ஸே வெளியே உட்கார வச்சுட்டு ஃபாஸ்ட் பவுலிங் எடுக்கிறாங்க. ஃபாஸ்ட் பவுலிங் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா சூப்பராக போகிறாரு. சிராஜ், நம்ம சிராஜ் தெரியும் அவர் எப்படி போடுவார், சூப்பராக போகிறார். ஜஸ்பிரித் பும்ரா லெஜெண்ட், அவர் நல்லா போகிறார். இந்திய அணிக்கிட்ட ஸ்பின்னர் வேணுமா ஸ்பின்னர் இருக்குது, ஃபாஸ்ட் பவுலர் வேணுமா ஃபாஸ்ட் பவுலர் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்திய அணிக்கிட்ட நல்ல குவாலிட்டியான டீம் இருக்கிறதுனால தான் ஆஸ்திரேலியா போய் ஆஸ்திரேலியா வின் பண்ண முடிஞ்சிச்சு. அடுத்த போட்டி பார்த்தீங்கன்னா டே அண்ட் நைட் மேட்சுங்க. பிங்க் பால் கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, ரொம்ப சுவாரஸ்யமான போட்டி. இன்னும் 2 நாள் தான் இருக்குது மேட்ச் தொடங்குறதுக்கு. கண்டிப்பாக ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க அந்த போட்டி பார்க்கறதுக்கு. ஏன்னா இந்திய அணி மேக்ஸிமம் இந்த பிங்க் பாலில் அவ்வளோ விளையாடினது கிடையாது. இது வரைக்கும் என்ன கேட்டால் ஒரு 4-5 மேட்ச் தான் பிங்க் பால் விளையாடிருப்பாங்க, அதுவும் ஆஸ்திரேலியாவில். மற்றபடி இந்திய அணி இந்தியாவில் ஒன்று விளையாண்டாங்கன்னு நினைக்கிறேன். அதோட பிங்க் பால்லாம் இது வரைக்கும் விளையாடினது கிடையாது. இந்திய அணி இப்போது விளையாடுறது பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கு இதுக்கும் நான் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. நிறைய இந்த பால் ஸ்விங் ஆகும், ஷைன் ஆகும், ஃபாஸ்ட் ஓவராக வரும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு இது ஒரு சேலஞ்சான போட்டி தான். பார்க்கலாம், அவங்ககிட்ட அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு குவாலிட்டி ஈக்குவல் தான் இருக்குது. வாங்க மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்திய அணி இறங்குவாங்க. கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த தொடரை வெல்லுமா ஷேன் வாட்சன் சொன்ன மாதிரி? அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.